வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அப்பலம் உருளைக்கிழங்கு பொடி மாஸ். உருளைக்கிழங்கு 4 எடுத்து வேக வச்சு தோலை நீக்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வடைச்சட்டியில் சேர்த்துக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு வானொலி வச்சு வடைச்சட்டியில் உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு அதில் மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், அரை ஸ்பூன் தனியா தூள், அரை ஸ்பூன் கொஞ்சம் கம்மி பண்ணி கரம் மசாலா, அரை ஸ்பூன் கொஞ்சம் கம்மி பண்ணி தனி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. தக்காளி கால் தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதை இப்போ சேர்க்க வேண்டாம். நல்லா 4 ஸ்பூன் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றுங்க. நல்லா கலந்து கொடுங்க. இதுக்கு தாளிப்பு எதுவுமே தேவையில்லைங்க. பூண்டு 2 தட்டி அதையும் சேர்த்துருங்க. இந்த மாதிரி தேவையான அளவு உப்பு, நான் அரை ஸ்பூன் உப்பு போட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும். நல்ல ஒரு அதாவது இந்த மசாலா அப்பலம் உருளைக்கிழங்கு பொடி மாஸ்க்கு நம்ம அதிகமாக காரம் இருக்கக்கூடாது. கரெக்டான அளவு காரம், மிதமான அளவு காரம் இருக்கணும். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் நல்லா வதக்கணும் என்று தேவையில்லை. அது பச்சையாக ஓரளவுக்கு இருந்தால் நல்லா இருக்கும். அடுத்து அப்பளம் நான் பொரித்து வச்சுருக்கேன். இதற்கு நீங்கள் 3 அப்பளம் எடுத்துக்கலாம், இல்லை 2 அப்பளம் எடுத்துக்கலாம். இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி அப்பளத்தை பொடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கையில் உடச்சி விட்டிங்கனாவே இந்த மாதிரி தூள் தூளாக கிடச்சிரும். அதை இறக்குற ஸ்டேஜில் உருளைக்கிழங்குல சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. ரொம்ப நல்ல ஒரு அருமையாக ஹோட்டல் சுவையில் இந்த உருளைக்கிழங்கு இருக்கும். இந்த மாதிரி பெரட்டி விடுங்க. நல்லா வதக்கணும்னு அவசியம் கிடையாது. அதாவது இந்த ஸ்டேஜ் இறக்குற ஸ்டேஜ், உருளைக்கிழங்கு இறக்குற ஸ்டேஜில் அப்பளத்தை நம்ம பொடிச்சு நம்ம உருளைக்கிழங்கு மசாலாவோடு சேர்க்குறோம். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி அதை நல்லா மேலாப்பில் தூவி விடுங்க. தூவி விட்டு நல்லா கலந்து கொடுங்க. நான் 3 அப்பளம் எடுத்திருக்கேன். தூவி விட்டு சுட சுட எல்லா வித சாதத்தில், சாம்பார் சாதம், தயிர் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்கும் உட்காந்ததாக இருக்கும். பூரி சப்பாத்திக்கு கூட இதை சைடிஷாக தொட்டு சாப்பிடலாம். அப்பளம் உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ரெடி ஆகிடுது. சுட சுட பரிமாறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.